ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு. சரி நேயர்களே, மீனராசிக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல கிரகணம் நடக்குது. ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம். ராசிக்கு ராஜயோகாதிபதி சந்திரன் வந்து 12ஆம் இடத்துல ராகு பிடிக்க போகிறாரு. இதனால் வந்து உங்களுக்கு சில நிகழ்வுகள் நடக்கும். சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதக பாதங்களை பார்க்க போகிறோம். இருப்பினும் பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு சுபத்துவம் அடைகிறாரு, விரையும் குறையும். அதுபோல் ராசிக்கு 11 12 கூடிய சனி பகவானும் சுபத்துவம் அடைகிறதுனால லாபம் அதிகரிக்கும். பணம் தாராளமாக வரும். ஆயிரக்கணக்கிலையோ லட்சக்கணக்கிலையோ கோடிக்கணக்கிலையோ வரும். உங்கள் விரலுக்கேற்ற வீக்கம், உங்கள் இன்வால்மெண்ட்டு, அலோகேஷன், ஆர்கனைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி பணப்புழக்கம் இருக்கும். கிரகணம் 7ஆம் தேதி நடக்குது, செப்டம்பர் 7ஆம் தேதி. கிரகணம் முடிந்த ஒரு 40 நாளுக்குள்ளே பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். தூரதேச அமைப்பில் கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும். அதாவது எப்படின்னா, உள்ளூரில் வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. தூரதேசம் இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போனாங்க, வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடு, இது சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். கோடிக்கணக்கில் பணம் குவியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிரகணம் முடிஞ்சு 40 நாட்குள்ளே நல்லது கெட்டது ரெண்டும் கலந்து நடக்குது. எந்தெந்த விஷயத்தில் நல்லது, எந்தெந்த விஷயத்தில் கெட்டதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுபோல் கிரகணத்தை பற்றி நான் சொல்கிறேன். முழுமையான வழிபாடு, பரிகாரம், தோசை நிவர்த்தி, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். மீனராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன், நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து ஏழரை சனியில் இருக்கிறீங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார், பரவாயில்ல. 8 கூடியவன் 5ஆம் இடத்துல இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் சில இடைஞ்சல்கள் இருக்கும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் சில இடைவெளி இருந்தாலுமே அதிர்ஷ்டம் இருக்கும். தூர தேசத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும். ஸோ மீனராசிக்கு இப்போதைக்கு வந்து தூர அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரி, உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போனவர்கள், ஒரு மைக்ரேஷனில் இருக்கிறவங்க, ஒரு ட்ராவலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, சுயசாரம் எடுத்திருக்கிறாரு, பரவாயில்ல. அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரம் எடுப்பார், நல்ல அமைப்பு தான். நான் வந்து இந்த கிரக நிலையில் சொல்லிவிட்டு அடுத்து வந்து சந்திர கிரகணத்தை பற்றி பலன்களை சொல்கிறேன். குரு அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே நல்ல பலன்களை கொடுப்பார், ஒரு 3 மாதத்துக்கு. ரைட்டு, அதிசாரம் எடுத்து 5ஆம் இடத்துக்கு போயிட்டு ராசியை பார்ப்பார். ஸோ குரு அடுத்து வருகின்ற நாட்களில் நல்ல நிலைமைக்கு வர்றாரு. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, அடுத்து 6ஆம் இடத்துக்கு போகிறார், பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. புதன் நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்து 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பார். செவ்வாய் 8ஆம் இடத்துல குருமங்கள யோகத்தில் இருந்து அவரும் நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ குரு, செவ்வாய், புதன் இந்த கிரகங்கள்லாம் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சூரியன் வக்கரகதியிலேருந்து பின்னோக்கி வராரு. ராசியிலேருந்து வக்கரகதியில் பின்னோக்கி நவம்பர் 28 வரைக்கும் இருக்கிறாரு. அவரும் ராகுவோட சேர்ந்து குரு பார்வைக்கு வராரு. இப்போ ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை குரு பார்க்குறாரு. அதனால் சுப வரையம் இருக்கும். இருந்தாலும் நிலைமை கட்டுக்குள்ளாக இருக்கும். செலவழிச்சு போக சில பணங்களை சேமித்து வைங்க. அதுபோக ராகுக்கு புதன் பார்வையும் இருக்குது. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற புதனும் பார்க்குறாரு.
சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக ராகுவோட போய் சேர்றாரு. ஸோ ராகு வந்து 3 விதத்தில் சுபத்துவம் மாறாரு. ஸோ 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு சுபத்துவம் மாறதுனால நல்ல பலன்கள் இருக்கும். சரி நேயர்களே, நான் முதல் கிரகணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி. மீனராசி நேயர்கள் அனைவருக்கும், உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர நேயர்களுக்கு மிக மிக சிறந்தாழ்ந்த நன்றி. இப்போ வந்து இந்த 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு சுபத்துவம் அடைகிறாரு. இப்போ நடக்கிறது வந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம். 7ஆம் தேதி இரவு நடக்குது. 9:56க்கு நடக்குது. 10 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரவுண்டாக 10 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் நடக்குது. ஸோ ஒரு 3.5 மணி நேரம் இந்த கிரகணம் இருக்குது. இந்த கிரகணத்தை கண்ணால் பார்க்கலாம். இந்தியாவில் எல்லா இடத்துலையும் தெரியும், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் தெரியும். உங்கள் வீட்டுக்கு மாடியில் நின்று, நீங்கள் மொட்டை மாடியில் நின்று பார்க்கலாம். மழை பெய்யாமல் மேகமூட்டம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கிரகணம் நல்லா தெரியும். உங்கள் ராசிக்கு 5 குடைவன் பஞ்சமாதிபதி அதிர்ஷ்டகாரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் வந்து கிரகணத்தில் உட்படுறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. அடுத்து வருகின்ற ஒரு 15 நாட்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகள் இருந்தால் அந்த விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி மனதாலும் உடலாலும் சில பிரச்சனைகள் இருக்கும். மனதை உருவமாக வச்சுக்கோங்க. யோகா தியானம் பண்ணுங்கள். கிரகணம் நடக்கும்போது சந்திர மௌலீஸ்வரர் நாமத்தை சொல்லுங்கள். ஹரஹர சங்கர சிவசிவ சங்கர இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சரியா? ஹரஹர சங்கர ஜெயசெய சங்கர இந்த மந்திரத்தை ஒரு 101 தடவை சொல்லுங்கள். கிரகணம் நடக்கும்போது புண்ணிய காலம்னு ஒன்று இருக்குது. புண்ணிய காலத்தில் வந்து நீங்கள் இறைநாமத்தை சொன்னீங்கன்னா 7 பிறவி எடுத்த புண்ணியம் சேரும். இது முக்கியமான விஷயம், முக்கியமான சப்ஜெக்ட்டு. இப்போ மீனராசிக்கு ஏழரை சனி இருக்குது. ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். அடுத்து வருகின்ற 2.5 வருஷத்துக்கு இந்த பிரச்சனையும் இருக்காது. 5 வருடம் சொல்லிக்கலாம். ஏன்னா ராசியில் ஒரு 2027 வரைக்கும் இருப்பார். அதுக்கடுத்து மேசத்தில் போய் பாதசனியாக 2.5 வருஷம் இருப்பார். ஸோ 2030 வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து வருகின்ற 5 வருடங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா இந்த கிரகணம் நடக்கும்போது புண்ணிய காலம் 7ஆம் தேதி இரவு 12:25லிருந்து 1:30 மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் புண்ணிய காலத்தில் இறைநாமத்தை சொல்ல வேண்டும். சரியா? இறைநாமத்தை சொல்லணும். சந்திரகேசர சந்திர மௌலீஸ்வரர் நாமத்தை சொல்லணும். சந்திரனுடைய நாமத்தை சொல்லணும். நான் அந்த சுலோகத்தை இதில் அனுப்புகிறேன். அது சமஸ்கிருதத்தில் இருக்கும். அதை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இல்லைனா ஹரஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர இந்த நாமத்தை 101 தடவை சொல்லுங்கள். சந்திரனுடைய நாமத்தை சொல்லுங்கள். மாதுர்காரகனை போற்றி, மனோகாரகனை போற்றி, ரோஹிணி நட்சத்திரக்குரியவனை போற்றி, அச நட்சத்திரக்குரியவனை போற்றி, திருவோண நட்சத்திரக்குரியவனை போற்றி, கடகராசியில் ஆட்சியவனை போற்றி, ரிஷபராசியில் உச்சமடையவனை போற்றி, மனோகாரகனை போற்றி, அம்புலியே போற்றி, இந்துவே போற்றி, சூரியமுத்திரனை போற்றி, சந்திரபவனை போற்றி, ஒளிச்சந்திரனை போற்றி, பௌர்ணமி சந்திரனை போற்றி, வளர்பிறை சந்திரனை போற்றி அப்படின்னு சந்திரனுடைய நாமத்தை சொல்லுங்கள். இந்த புண்ணிய காலத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் வரிசைப்படுத்தி சொன்னீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரகணத்தை கண்ணால் பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சுன்னா கண்ணாடி போட்டு ஸ்பெக்ஸ் போட்டு கூட பார்க்கலாம். அனைவரும் பார்க்கலாம். அனைத்து வயதினரும் பார்க்கலாம். ஆண் பெண் இருபாலரும் பார்க்கலாம். கிரகணம் யார் பார்க்கக்கூடாது சார் அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் பார்க்கக்கூடாது, கை குழந்தை இருக்கிறவங்க பார்க்கக்கூடாது. அடுத்து வந்து இதய நோயால் பாதிக்கப்பட்டவங்க பார்க்கக்கூடாது. அதுபோல் கிரகணம் அன்னைக்கு 7ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு மேலே சூதக காலம் அப்படிமோ கோயில் நடையெல்லாம் சாத்திடுவாங்க. திருப்பதி தேவஸ்தானத்திலும் நட சாத்துறாங்க. முக்கியமான கோயிலெலாம் நட சாத்திடுவாங்க. உள்ளூர் கோயிலும் நட சாத்திடுவாங்க. ஸோ கோயிலுக்கு போகிறத வந்து நீங்கள் ஒத்தி வச்சுருங்க. 8ஆம் தேதி காலையில் கோயிலுக்கு போங்க. ராசியில் கிரகணம் தோஷம் இருக்கா சார் அப்படின்னா இருக்குது, சரியா? ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல நடக்கு. ரேவதி நட்சத்திரத்துக்கு தோஷம் இருக்குது. ஏன்னா ரேவதி நட்சத்திரநாதன் புதன் வந்து கிரகணத்தில் உட்படுறாரு. உத்திரட்டாதி பூரட்டாதிக்கு அந்தளவு பிரச்சனை இல்லை. அதனால் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் தான் ஆகணும். பொதுவாக கிரகணம் நினச்சா மறுநாள் கோயிலுக்கு போகிறது நல்லது. கிரகணம் முடிந்த மறுநாள் கோயிலுக்கு அனைவரும் போகிறது நல்லது, தோஷம் இருக்கோ இல்லையோ. ஆனால் கிரகணம் நடக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கிரகணம் நடக்கும்போது 7ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு மேலே ஆண்கள் ஆல்கஹால் எடுக்காதீங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க. கிரகணம் நடுநீசியில் நடக்குது, அதனால் தாம்பத்திய உறவுல ஈடுபட வேண்டாம். சுத்தபத்தமாக இருங்க, ஐம்புலனை அடக்கிருங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கிரகணம் நடக்கிறது முன்னாடி குளிக்கலாம். குளித்துட்டு நெத்தியில் விபூதி பூசிட்டு நீங்கள் இறைநாமத்தை சொல்லலாம். வயதானவர்கள் அதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா இரவில் குளிக்கிறது வந்து கொஞ்சம் உடல்நல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் இரவு கிரகணம் முடிஞ்சிட்டு எல்லோரும் வீட்டில் தான் இருக்க போகிறோம், வெளியே எங்கேயும் போகல. மறுநாள் காலையில் தான் வெளியே போக போகிறோம். அதனால் நீங்கள் கிரகணம் முடிந்து குளித்துட்டும் சிவநாமத்தை சொல்லிட்டு இரவு தூங்க போகலாம். இல்லைன்னா மறுநாள் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் கடமைகளை செய்யலாம். மறுநாள் 8ஆம் தேதி திங்கக்கிழமை, சரியா நேரில் 8ஆம் தேதி திங்கக்கிழமை ஒர்க்கிங் டே தான், எல்லாருக்கும் ஒர்க்கிங் டே தான், சரியா? வேலை வெட்டிக்கு போகிறவங்க, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க கோயிலுக்கு போயிட்டு போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு போங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அல்லது விநாயகர் கோயிலுக்கு போங்க, விளக்கு போட்டு போங்க. அன்னை ஆதிபராசக்தி நாமத்தை சொல்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ கிரகணத்தை முன்னிட்டு சில தகவல் சொல்லியிருக்கிறேன். சுத்தபத்தமாக இருக்கணும். சாப்பிட்ட பொருள் வீட்டில் இருக்குது, சமைத்த பொருள் இருக்குது, பால் மற்ற பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதில் தர்ப்ப புல்லை போட்டுருங்க. ரா மெட்டீரியலில் போட வேண்டாம். அரிசி பருப்பு காய்கறியில் போட வேண்டாம். குழந்தைகளுக்கு உண்டான பால், தோசை மாவு இதில் தர்ப்ப புல் போடுங்க. அதுபோக வந்து பிரயாணம் பண்ணுறவங்க, சார் நான் இன்றைக்கி வெளியூரில் பிரயாணம் பண்ணணும், இரவில் எனக்கு பிரயாணம் பண்ணணும், காரில் போகணும், ட்ரெயினில் போகணும் அப்படின்னு சொல்கிறவங்க, உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக போகிறவங்க போகலாம். நெத்தியில் விபூதியை பூசிட்டு விபூதி பாக்கெட்டை எடுத்து பாக்கெட்டை சட்டையில் வச்சுக்கோங்க. லக்கேஜில் தர்ப்ப புல்லை வச்சுட்டு நீங்கள் போகலாம். சிவாய நமகன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இரவு பயணத்தை தொடங்கலாம். சரி, அதனால் தப்பு கிடையாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ மனதாலும் உடலாலும் செயலாலும் சிந்தனையாலும் சுத்தமாக இருந்தோம்னா கிரகணம் ஒன்றும் செய்யாது. 12ஆம் இடத்துல நடக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு பலப்படுறாரு, சுபத்துவம் படுறாரு. அவர் ஒரே நேரத்தில் வந்து சந்திரன் பார்வைக்கும் குரு பார்வைக்கும் புதன் பார்வைக்கும் வர்றதுனால பயம் உங்களை விட்டு போயிடும். கவலை இல்லாமல் இருப்பீங்க. மற்ற விஷயத்தில் அணுகுவது ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் ரிலவெண்ட்டாக இருப்பீங்க. ஒரு நேர்வழியில் இருப்பீங்க. கெட்ட பேர் இருந்தாலும் சரியாக போயிடும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். பண வசதி தாராளமாக இருக்கும். தனதானிய வசதி இருக்கும். பணம் பல பகவையில் பிறக்கும். லட்சம் ஆயிரமாகும், ஆயிரம் கோடி ஆகும். சரியா? ஆயிரம் லட்சமாகும், லட்சம் கோடிகளாகும். உங்கள் இன்வால்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இந்த காலகட்டத்தில் பொதுவாக ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ராகு திசை மேக்சிமம் நடக்காது. சரியா? ராகு திசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து ராகு புத்தி நடக்கும். சுக்கிர திசையில் ராகு புத்தி, புதன் திசையில் ராகு புத்தி, கேது திசையில் ராகு புத்தி, சூரிய திசையில் ராகு புத்தி நடக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பயன்படுவீங்க. புதன் திசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். புதன் திசை ராகு புத்தி, சுக்கிர திசை ராகு புத்தி நல்லாயிருக்கும். எல்லாரையும் அனுசரித்து போவீங்க. நல்லவருடைய சகவாசம் கிடைக்கும். பிரயாணம் இருக்கும். தூரதேச அமைப்பு இருக்கும். அயனசேன பகவான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சேமித்த பணத்தை நல்லபடியாக வச்சுக்கிருவீங்க. 12ஆம் இடம் சுபத்துவம் இருக்கிறனால சுபச்செலவு இருக்கும். சரியா? சுபச்செலவை தவிர்க்க முடியாது. சுபச்செலவு பண்ணி தான் ஆகணும் நீங்கள். அதுபோக கேது 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருக்க கேது ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா 6ஆம் இடம் உபசேன சாணம் தான். 6ஆம் இடத்துல இருக்கிறவர் வந்து சுபத்துவம் மாறாரு. புதன் கூட சேர்ந்து சுபத்துவம் மாறாரு. ராசிக்கு 4 7 குடைவன் கேது பிடிக்க போகிறதுனால தாயுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. கணவன் மனைவியோட உறவு முறையை பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேது ஒரு மருத்துவ கிரகம். அவர் புதனை பிடிக்கிறாரு. ராசிக்கு 4 7 குடைவனை பிடிக்கிறதுனால சுகஸ்தானாபதியும் கலசர ஸ்தானாபதியும் படிக்கிறதுனால வீட்டில் கணவன் மனைவி தாயார் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தாய்க்கும் உங்கள் தாரத்துக்கும் பிரச்சனை வரலாம். கவனமாக இருக்கணும். இருப்பினும் கேது சுபத்துவம் அடைகிறார். பௌர்ணமி சந்திரன் பார்வையிலும் புதன் கூட சேர்றதுனால அரசாங்க விஷயங்கள் முயற்சியாகும். மீனராசியில் அரசாங்கம் சம்மந்தப்பட்டவர்கள், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, அரசாங்க நிதி பெறுறவங்க, அரசாங்கத்தோட சப்சிடி பெறுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிக சிறப்பாக இருக்குது. அரசாங்க முயற்சியெல்லாம் பலிதமாகும். வெகுமதி கிடைக்கும். பரிசு பாராட்டு கிடைக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். காரியங்களும் இருக்கும். எதிலும் தைரியம் துணிவாக இருப்பீங்க. வீர விவேகம் இரண்டும் இணைந்து இருக்கும். சரியா? நல்ல ஒரு திட்டம் போட்டு செய்வீங்க. எதிலும் பிளானிங்காக இருப்பீங்க. அது சக்ஸஸ் ஆவீங்க. நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. அதிர்ஷ்டமும் திறமையும் இந்த நேரம் உங்களுக்கு பல மடங்கு இருக்கும். கிரகணம் முடிஞ்சு அடுத்து வருகின்ற 40 நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கேது நிலைப்பாடு நல்லா இருக்கும். கேதுக்கு வீடு கொடுத்த சூரியன் அடுத்து வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு புதன் கூட சேர்ந்து புதயாதித்ய யோகத்தில் வருவார். அடுத்து வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வைக்கு வருவார். சிவராஜ யோகம். ஸோ சூரியன் வலுப்படுறதுனால சூரியன் வீட்டில் இருக்கிற கேது நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ அடுத்து வருகிற நாட்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். கிரகணம் முடிஞ்சு வருகிற 40 நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து ஆள் திறமையாக இருப்பீங்க. சகல தேவைகளும் பூர்த்தியாகும். பால் விருத்தி இருக்கும். மில்க் ப்ராடக்ட் பண்ணுறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சந்ததி விருத்தியும் இருக்கும். பிள்ளைகளாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிரிகளால் எந்த தொந்தரவும் இருக்காது. கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். எதிரிகளை நிர்மூலமாக்கிடுவீங்க. சரியா? நல்லா படாப்பட்டாக இருப்பீங்க. டேலண்டாக இருப்பீங்க. பகை கடன் தொல்லை இருக்காது. கடனெல்லாம் அடித்து தவசம் பண்ணிடுவீங்க. ஸோ கடன் அடிக்கிறதுக்கு பணம் வரும். உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு போனவங்க திருப்பி வந்து கொடுத்துருவானுங்க. இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்தவங்க, அப்புறம் வந்து கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, தவணை வச்சுருக்கிறவங்க, வட்டி கொடுத்து வாங்குறவங்களுக்கெல்லாம் பணம்லாம் ரிட்டர்ன் வந்துடும். சரியாக எதிர்ப்பே இல்லாமல் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 6ஆம் இடத்துல இருக்கிற கேது அசுர பலத்தோடு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ நீங்கள் வந்து சர்ப்ப விநாயகர் வழிபாடு பண்ணணும். கிரகணம் முடிஞ்சு அடுத்த 40 நாளுக்கும் சர்ப்ப விநாயகர் வழிபாடு தினமும் பண்ணுங்க. அதுபோக மீனராசிக்கு ஒரு விநாயகர் இருக்கிறாரு. அந்த விநாயகர் படத்தை ஏற்கனவே நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சொல்லியிருந்தேன். அந்த விநாயகர் படத்தை இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். இல்லைன்னா அந்த விநாயகர் படத்தை நீங்கள் கேளுங்க. அந்த விநாயகரை வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அந்த விநாயகரை நீங்கள் படிக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, மீனராசிக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறார். சரி, அந்த விநாயகர் பேரை கூட நான் சொல்கிறேன். மீனராசிக்கு யோக கணபதி, யோக கணபதி இமேஜை இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அதுபோக நீங்கள் வந்து கிரகணம் முடிஞ்சு ஒரு 40 நாளுக்கு அந்த விநாயகர் படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் வச்சு கும்பிட்டிங்கன்னா நல்ல யோகத்தை கொடுப்பாரு. சரியா, கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பாரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்கிறது. சரி நேயர்களே, வேறு பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், மூத்த சகோதர வழியில் ஏற்றம் இருக்கும், அதிர்ஷ்டம் பல வகையில் பெருகும், நல்ல விதமாக இருக்குது. அதுபோக சனி பகவான் வந்து வக்கர நிலையில் பின்னோக்கி வராரு, ராசியிலேருந்து பின்னோக்கி வராரு. இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். பட்டமரம் தெளிக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பு உண்டாகும், சிறப்பு உண்டாகும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகு சுபத்துவம் வரார் 12ஆம் இடத்துல. 12ஆம் இடத்துல சுபத்துவமாகி 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறனால உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். TNPSC, union public service commission எழுதுகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அரசு வேலைக்கு உண்டான கிரகங்கள் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராங்க. சூரியன், செவ்வாய் ரெண்டு பேரும் தான் அரசு வேலைக்கு முக்கியமான கிரகங்கள். அடுத்து குருவும் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ இப்படி குரு, சூரியன், செவ்வாய் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால அரசு வேலை தேடுகிறவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அடுத்து வருகின்ற நாட்கள், கிரகணம் முடிஞ்சு வருகிற 40 நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, கிரகணத்தை பற்றி நீங்கள் என்ன கடைப்பிடிக்கணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதை சொல்லியிருக்கிறேன். அதுபோக பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஏழரை சனியோட தாக்கத்தில் இருக்கிறீங்க. சனி பகவான் வக்கரமாக இருக்கிறாரு, ராகுவோட சேர்ந்து பைண்டிங்கில் இருக்கிறாரு, செவ்வாயும் பார்க்குறாரு செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும். செவ்வாயை பார்க்குறதுனால என்ன, ராசிக்கு 2 9 கூட பார்க்கறதுனால குடும்பத்தில் அப்பா கிட்ட சில கான்ட்ரவர்சன் வரும். அப்பா உடல்நல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா வழி உறவினர்கள், பங்காளிகள் அவங்க விஷயத்தில் சில மனஸ்தாபங்கள் வரும். விட்டு கொடுத்து போங்க. கற்பனைசாமி வழிபாடு பண்ணுங்கள். சரியா, மாதத்தில் ஒரு நாள், அதாவது ஒரு செவ்வாய் அல்லது ஒரு சனிக்கிழமை கற்பனைசாமி கோயிலுக்கு போங்க. இரவு 8 to 9 போய் வழிபாடு பண்ணுங்கள் செப்டம்பர் 15 வரைக்கும். அதுக்கு பின்னாடி செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 8ல் செவ்வாய் இருக்கக்கூடாது, இருந்தாலும் குரு பார்வையில் குருமங்கள யோகத்தில் வராரு. குருமங்களத்தில் யோகத்தில் செவ்வாய் வருது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, குருமங்கள யோகங்கிறது நல்ல விதமாக தான் இருக்கிறது.
குருமங்கள யோகத்தில் செவ்வாய் வர்றது வந்து செவ்வாய் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். 2 9 கூடையவன். குரு பார்வைக்கு வர்றது வந்து மிகச்சிறப்பு தான். சரியா நேர்களே, இந்த யோகம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சரியா, நல்ல ஆடம்பரமான வசதி இருக்கும். குடும்பத்தில் பிறந்து வரவங்களுக்கு நல்ல சௌபாக்கியத்தையும் கிடைக்கும், புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். செவ்வாய் வந்து குரு பார்வைக்கு 5 7 9ஆம் இடத்துக்கு வராரு. தான் வீட்டுக்கு உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு, 2ஆம் வீட்டுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ 9ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறாருன்னா அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும். அப்பா வழி ஒரு முறையில் சில பிரச்சனை, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் குடும்பத்துக்கு பண வரவு இருக்கும். சரியா, 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு பார்வை பெற்று 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சு அடுத்து வருகிற நாட்களில் செவ்வாய் சிறப்பான பலன்களை கொடுக்குறாரு. நல்ல ஆடம்பரமாக இருப்பீங்க. வசதியான குடும்பத்தில் வசதி இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். சுய உழைப்பால் நல்ல லெவலுக்கு முன்னேறுவீங்க. எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறவங்க, கல்வி அறக்கட்டளை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். தாய் தந்தை உறவு நல்லாயிருக்கும். தகப்பன் விஷயத்தில் சில பிரச்சனை இருந்தாலும் தாயும் தகப்பனும் நல்ல விதமாக இருப்பாங்க. தாயார் குடும்பத்திலேருந்து உங்களுக்கு நிறைய பணப்புழக்கம் இருக்கும். தாய் வழி சீதனம், தாய் வழி உறவு முறை, தாய்மாமன் உறவுலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா புதனும் மூல துரிகுணம் ஆட்சி உச்சம் பெற்று ராசியை பார்க்குறாரு. புதன் வந்து அம்மான் காரகன். அவர் வந்து வருகிற 13ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். புதன் 7ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். அடுத்து 8ஆம் இடத்துக்கு வந்தாலும் 2ஆம் இடத்தை பார்ப்பார் குரு பார்வை பெற்று. ஸோ அதனால தான் சொன்னேன், குரு, செவ்வாய், சூரியன், புதன் இந்த 4 கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வராங்க. சுக்கிரன் கூட பரவாயில்ல. சரியா, அவர் கூட அடுத்து 6ஆம் இடத்துக்கு வந்தாலும் மறைவு கிடையாது. சிம்மத்தில் ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஸோ மீனராசிக்கு கிரகணம் முடிஞ்சு அடுத்து வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது போக போக யோகம் வந்து பல வகையில் இருக்குது. சரியா நேர்களே, யோகம் வந்து குருமங்கள யோகம், பத்திர யோகம், இப்படி 2 விதமான யோகங்கள் அடுத்தடுத்து ராசியை சுற்றி நடக்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துலையும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரியா, ஜாதகத்தில் குரு புதன் வலுவானவங்களுக்கு பணம் கோடிக்கணக்கில் இருக்கும். குரு நல்ல நிலைமையில் இருக்கணும். ஏன்னா குருவுக்கு கேந்திரமாக புதன் வராரு. ராசிக்கு 1 10 குடையவனுக்கு 4க்கு 7 குடையவன். கேந்திராதிபதிகள் தங்களுக்குள்ளே கேந்திரத்தில் வரப்போகிறாங்க. அதனால் அந்த கேந்திராதிபத்திய யோகம் பரிபூர்ணமாக நடக்கும். குரு கெட்டு போகக்கூடாது உங்கள் ராசியில். சரியா, ராசிக்கு கெட்டு போகாமல் இருந்தாருன்னா 50% பலன்களை கொடுப்பாரு. லக்கணத்துக்கு கெட்டு போகாமல் இருந்தாருன்னா 100% பலன்களை கொடுப்பாரு. சரியா, அதனால் ராசிக்கோ லக்கணத்துக்கோ குரு 3 6 8 12 இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, லக்கணத்துக்கு பின்னாடி இருந்தாலும் பரவாயில்ல, திக்பலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ குரு 3 6 8 இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா சுப செலவு கொடுப்பாரு. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மீனராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மீனராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மீனராசி கன்னியா லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா அது நட்பில் இருப்பார். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, மிதுன லக்கணத்துக்கு தான் கொஞ்சம் பகை மாறுவார். மீனராசி மிதுன லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர வீட்டில் இருப்பார். சரியா? 12ஆம் வீட்டில் சுக்கிர வீட்டில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். கன்னியா லக்கணத்துக்கு சிம்மத்தில் இருப்பார், அது நட்பில் இருப்பார். தனுசு லக்கணத்துக்கு விருச்சிகத்தில் அது நட்பில் இருப்பார். ஸோ மீனராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிறது மறைவு, அந்தளவு மறைவு கிடையாது. ஏன்னா வீட்டுக்கு தான் சொந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. ஸோ இப்படி சில நிறைய ஜோதிடத்தில் நிறைய ஒரு காம்பினேஷன் இருக்குது. அந்த காம்பினேஷன் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் அடுத்து அந்த காம்பினேஷனுக்கு வராங்க. அந்த கேந்திராதிபதிய யோகத்துக்கு வர்றதுனால கொடீஸ்வர யோகம் கிடைக்கும். கேந்திராதிபத்திய கொடீஸ்வர யோகம். குருவும் புதனும் போட்டி போட்டுட்டு நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. அடுத்து புதனும் குரு பார்வைக்கு வர்றது நல்ல அமைப்பு தான், நல்லாயிருக்கும். சுகவாழ்வு இருக்கும், ஒரு இன்டெகிரேஷன் இருக்கும், வித்திகளை தெரிச்சு பெறுவீங்க. வீடு மனை வண்டி வாகன யோகம் நல்லாயிருக்கும். கால்நடை யோகம் இருக்கும். அடுத்து விவசாயம் பலிதமாகும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நிறைய யோகங்களும் அடுத்து வருது. ஸோ அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த கிரகணம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கிரகணம் 12ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் நடக்கு. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. சில பேருக்கு மருத்துவ செலவு வரும். ஜனன ஜாதகத்தில் ராகு கெட்டு போனவர்களுக்கு மருத்துவ செலவு வரும். ராகு எப்படி சார் கெட்டு போயிருப்பார்னா, ராகு ஏற்கனவே கெட்ட கிரகம் தான். அவர் வந்து ராசிக்கோ லக்கணத்துக்கோ 2 4 7 8 12 இருந்தாருன்னா கெட்டு பலன்களை கொடுப்பார். 12ஆம் இடம் அந்தளவு பிரச்சனை கிடையாது. 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம், 8ஆம் இடம் மாங்கல்யஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். ஸோ 2 4 5 7 8 இந்த காம்பினேஷனில் இருந்தாருன்னா கொஞ்சம் கெடுபலங்களை கொடுப்பார். அதை வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் செக் பண்ணிக்கோங்க. அப்பேற்பட்டவர்கள் தான் அந்த விநாயகரை கும்பிடணும், அந்த யோக கணபதியை வழிபடணும். ஏன்னா விநாயகருக்கு 2 பக்கம் சர்ப்பகரங்கள் இருக்கும். விநாயகர் வந்து சர்ப்பதோஷத்தை தீர்ப்பார். அதனால் நீங்கள் வந்து அந்த யோக கணபதி வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு யோக கணபதியோட படத்தை நான் அனுப்புகிறேன். சரியா? இந்த வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் 8807457629. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். அதுபோக வந்து நிறைய பேருக்கு கேது திசை நடக்கும். கேது திசை நடக்கிறவங்களும் அந்த விநாயகர் படத்தை வச்சு கும்பிடலாம். 7 வருஷத்துக்கு கும்பிடலாம். அதுபோக கேது புத்தி நடக்கும். புதன் திசை கேது புத்தி, சுக்கிர திசை கேது புத்தி, சூரிய திசை கேது புத்தி, சந்திர திசை கேது புத்தி, செவ்வாய் திசை கேது புத்தி நடக்கிறவங்களும் அந்த படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது நேயர்களே. ஸோ கேந்திராதிபத்திய யோகம், பத்திர யோகம், குருமங்கள யோகம், இப்படி பலதரப்பட்ட யோகங்கள்லாம் ராசிக்கு 7 8ஆம் இடத்தை நோக்கி வருகின்றன. சரியா? நல்லா இருப்பீங்க. சரியா? நேரில் நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, சொத்து சேர்க்கிறது எல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். ஃபார்மசி முடித்தவங்க, மெடிக்கல் சயின்ஸ் முடித்தவங்க, மெடிக்கலாக இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அலோபதி, அப்புறம் மற்ற டாக்டர், சித்தா, ஆயுர்வேதா இவங்களும் நல்லாயிருக்கும். ஏன்னா கேது புனிதம் அடைகிறார் பார்த்தீங்களா? கேது ஒரு மருத்துவ குரகம். அவர் 6ஆம் இடத்துல புனிதம் அடைகிறதுனால, சுபத்துவம் அடைகிறதுனால அந்த உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த அலோபதியிலையோ ஆயுர்வேதாவிலையோ சித்தாலேயோ வேலை பார்க்குறீங்க, அது சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா நல்ல வருமானம் வரும். அதனால் உங்களுக்கு மன ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நல்ல நிலையில் இருக்கும். சரியா? அதுபோல் சீருடை பணியில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, காவல்துறை, இராணுவத்தில் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். தீயணைப்புத்துறை, சமையல் வேலை, இது போல் தொழிலில் இருக்கிறவங்க மிகச் சிறப்பாக இருக்கும். Gas agency, gas cylinder agency பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக அடுத்து வருகிற காலத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும்.
அதுபோக உங்களுக்கு வந்து செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை நல்லபடியாக இருக்கும். சரியா? ஒரு பெரிய மனுஷ தோரணையில் இருப்பீங்க, நல்ல விதமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு சுற்றுப்பயணம் அமையும். அரசியலில் நீங்கள் வந்து நல்லா இருந்தீங்கன்னா சுற்றுப்பயணத்துக்கு போவீங்க, ஒரு அந்தஸ்து பெயரோடு போவீங்க. செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகிறீங்கன்னா நல்லாயிருக்கும். குறிப்பாக தன்னார்வ தொண்டில் இருக்கிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அடுத்தடுத்து போகிற இடத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கரெக்டாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? நல்லாவும் இருக்கும். இந்த கிரகணம் முடிச்சுட்டு அடுத்த வருகிற நாட்களில் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், போர்வெல்ஸ் வச்சுக்கிறவங்க, காவல்துறை, இப்படி நிறைய சொல்லிட்டேன், திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரியாக? நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் 12ஆம் இடத்துல நடக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சரியா நேரில் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. நைட்டில் சில பேருக்கு தூக்கம் கெட்டு போகலாம். ஏன்னா 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது, இந்த ரெண்டு கிரகங்கள். சூரியன் 6 குடைவன் தான் இருந்தாலும் ஆத்மகாரகன், அவரும் வந்து கிரகணப்படியில் இருக்கிறாரு. அப்பா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க, அப்பா கிட்ட அனுசரித்து போங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது கோடான கோடி பலன்களை தரும். சரியா? ஏன்னா சூரியன் சொந்த வீட்டில் இருந்தாலுமே கிரகணத்துக்கு உள்படுறாரு. சந்திரன் ராசிக்கு 5 கூடையவன், சிவசக்தி வழிபாடு சிறப்பை தரும். அதுக்காக தான் நான் வந்து கிரகணம் நடக்கும்போது அந்த புண்ணிய காலத்தில் சிவமந்திரத்தை சொல்ல சொன்னேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சந்திரசேகரா நமக, அந்த நம்பர், அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நல்ல விதமாக இருக்கும். கிரகணம் மீனராசி நேயர்களுக்கு ஒரு 40% கெடு பலன்களை கொடுத்தாலுமே 60% நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த 60%லுமே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பொருளாதார ரீதியில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மற்ற விஷயத்தில் சாதக பாதங்கள் சரி விகிதமாக இருக்கும் என்பது இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து நிறைவு பண்ணுறேன். எல்லாமல்ல இறைவன் பூரட்டாதி ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் இடுவோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.